எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாலும் எனக்குன்னு இருக்கும்.
நட்புன்னு என்ன தெரியுமா உனக்கு? நண்பன்னு என்ன தெரியுமா உனக்கு?
ஃப்ரெண்டுன்னா Facebookல லைக் கொடுக்குற ஃப்ரெண்டுன்னு நினைச்சியா? ஃப்ரெண்டுனா லைஃபே கொடுக்கணும்.
பதில் சொல் சூர்யா, நீ என் நண்பனா?
கிஃப்ட் அனுப்பினதை விட வந்ததுதான் பெரிய விஷயம் என்ன?
தேவராஜன் நண்பன் என்ன? நீ என் நண்பன் தேவா? உனக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு நீ மட்டும் தான் இருக்க.
அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் நானே, உசுரக்கூடத்தானே என் நண்பன்.
இதே மாதிரி எப்பவுமே ஹாப்பியா சந்தோஷமா இருங்க.
என்னை நானே பார்த்துக் கொள்ள கிடைத்தாயே நீயும் இங்கே, அதனாலே தானோ உன்மேல் தனி பாசம். உனக்குள்ளே என்னை நீயும் அடைக்கா.
அப்போ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே?
என் ஐம்பதாவது பிறந்த நாள்.
ஐம்பதாவது? சும்மா போய் சொல்றீங்க.
Yes,
பார்த்தா இவ்வளோ யங்கா இருக்கிறீங்க, ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபோர்ட்டி மாதிரி இருக்கிறீங்க.
seventy five seventy five seven eighteen.
Ah okay okay, but பார்த்தா தெரியும் நல்லா யங்கா இருக்கிறீங்க. ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ஹாப்பி பர்த்டே.
Thank you.
என்ன பெயர் உங்களோட?
Krishanth.
Krishanth. Okay, அழகான பெயர். அப்போ உங்களோட பர்த்டேன்னு சொல்லி கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அப்போ யார் அனுப்பியிருப்பாங்க? ஏதாவது ஐடியா இருக்கா?
இது எனக்கு நாகே,
யார் நாகி?
மலேசியா.
மலேசியா இல்லை.
அப்ப என் சிஸ்டர்
என்ன பெயர்?
குஷாந்தி தனுஜ ராஜபக்ஷ.
இல்லை.
அப்ப பாலா,
பாலா இல்லை.
அவர் நியூசிலாந்தில் இருக்கிறது.
நியூசிலாந்துலையா? இல்லை. வேற இங்க கொழும்புல யாராவது இருக்காங்களா? கொழும்புக்குள்ள?
தமிழா இல்லாட்டி முஸ்லிமா?
தமிழ் தமிழ் அவங்களுக்கு எல்லா ஆட்களையும் இருக்காங்க.
இப்ப இந்த பார்ட்டி சாட்டர்டே இது ஒரு நூறு பேர் கிட்ட வாருது பீச்சில்.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
இதுல தமிழ், முஸ்லிம், சிங்களம் பெண்கார்களோடு.
சிங்களம் எல்லாரும். ஓகே ஓகே, நல்லா தமிழ் கதைக்கிறீங்க நீங்க. ஓகே.
அதுதான் ஆயிடுச்சு. அந்த நாகே சொல்ற அவர் மலேசியாவில், அவர் தமிழ், பாலாவும் தமிழ்.
ஆ அவர் தமிழா? ஆ தமிழ். சரி, நான் அடுத்த கிஃப்ட்ஸை தாரேன். அப்போ அடுத்த கிஃப்டை பார்க்கக்குள்ள சொல்ல ஐடியா வரும் இல்ல யாருண்டு?
சரி பார்ப்போமே.
ஆ
இது யாரு?
இது என்ன இருக்கும்?
இது சிங்கப்பூர்ல. இது இது கொழும்பு யாரு சரியா?
கொழும்புல. ஓ, கொழும்புல இருந்தா தமிழ் தான்.
யார் தமிழ்னா?
நான் தமிழ் தானே, அப்ப எனக்கு தமிழ்ல தான் கொல்.
ஓ, அப்ப இந்த ரூமே ரூம்ல இருக்கிறது
என்ன பெயர்?
அவர், அவர்கிட்ட பேர் வந்து விதுஷனா.
இல்லை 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 இல்லை. சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். ஓப்பன் பண்ணுங்க.
ஐயோ ஐயோ, அதுதான் கதை ஃப்ரெண்ட் இதுதான்
தெரியாது யாருண்டானே.
யாரும் அனுப்புறது விலகாது.
இதுக்கு முதல்ல இப்படி அனுப்பியிருக்காங்களா யாராவது?
இதுக்கு முதல் இந்த மாதிரி இது ஒன்று கொடுத்துருக்குது எனக்கு.
ஆ, சர்ப்ரைஸ் வந்திருக்கா?
ஓ
சர்ப்ரைஸ் அப்படி வந்திருக்கா? வீடியோ எல்லாம் எடுத்து.
அப்படி இல்லை, சும்மா இது ஃபர்ஸ்ட் டைம் நான் கொண்டாடுறது.
ஆ
நான் விருப்பம் இல்லை இந்த பர்த்டே நான் கொண்டாடுறதுக்கு.
ஆ அப்புறம் ஏஜ் வெளியில தெரிஞ்சிருவேன்
ஓ ஆனாலும் இந்த முறை எந்த ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் அது கொஞ்சம் பப்ளிசிட்டி பண்ண.
பண்ணிட்டேன். பட் நீங்க இப்பவுமே நல்லா யங்கா நல்ல யூத் மாதிரி இருக்கிறீங்க. எல்லாம் காடோட கிஃப்ட் தானே.
அதுதான் எல்லா கேர்ளோட நாங்கள் பழகுது என்ஜாய் பண்றது.
உங்களுக்கு ம் அதே இப்படி ஒன்று ஒன்று அடுத்து பாருங்க என்னென்ன இருக்குன்னு.
இன்னும் எனக்கு கன்ஃபியூஸா இருக்குது.
கன்ஃபியூஸாக இருக்கா?
ஓ
கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா நல்ல இந்த இதுல கிஃப்ட்ஸில் பார்க்கக்குள்ள உங்களுக்கு யார் ஐடியா வர்றாங்க? யாரா இருக்கும்?
இதுல பார்க்கல எனக்கு வாருது நாகனா. சிங்கப்பூர்ல இருக்கிறது யாரு? இது இவரா இல்லாத எங்கட ஜெசியா?
ஜெஸ்ஸி. ம் இல்லை. சரி, ஓகே. நான் அடுத்த கிஃப்ட் காரணம் இதுக்குள்ள இதுக்குள்ள ஃபேவரட் கிஃப்ட்
இல்ல மோகன் ஐயா.
மானையா. நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
இல்லாட்டி நசி மற்றவங்க
அத்தனை இல்லை, அவங்கெல்லாம் எந்த இடம்?
அவங்களெல்லாம் இந்த ஃப்ரெண்ட் ஆக
ஃப்ரெண்ட் ஆகுறீங்க கொழும்பு இல்லாட்டி out side?
Out side ஆக்கள்.
Out சைடா? ஓகே, உள்ள பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமா இருக்கு.
இது சிக்ஸ்டி நைன்.
ஆ, பிடிக்குமா?
ஓ இது பிடிக்கும்.
அப்ப அந்த அளவுக்கு யோசிச்சு அனுப்பியிருக்காங்கண்டா.
சிக்ஸ்டி நைன் அனுப்புறதுக்கு நான் மோகன் கிட்ட சொன்னேன். அவர் இன்றைக்கு நியூசிலாந்துல இருந்து வாருது.
ஆ
அவர் அவர் அப்ப மோகன் இங்க இல்லை சொல்றது. அப்ப வேற தமிழா?
ஓ,
அப்ப நாகர சிஸ்டரா? ஓ
Hi.
பாத்தீங்களா?
Hi, happy birthday.
நன்றி நன்றி.
இப்ப இப்ப யாருன்னு தெரிஞ்சுட்டா?
அதுதான் நான் முதல் சொன்னது.
நீங்க இவரைத்தான் முதல் சொன்னீங்க. நாங்க உடனே சொன்னா சர்ப்ரைஸ் இல்லைல்ல. இப்ப உங்களுக்காக வேண்டி, உங்களோட பர்த்டேக்காக வேண்டி ரொம்ப தூரத்துல இருந்து
அதுதான் ஏன்
ரொம்ப தூரத்துல இருந்து உங்களுக்காகவே ஸ்பெஷலா வந்திருக்கிறார். ஸோ உங்களுக்கு டுவெல் ஓ கிளாக் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா விஷ் பண்ணணும்னு சொல்லி இங்க ஓடி வந்திருக்கிறார். ஸோ நீங்க ஹாப்பியா?
இல்லாட்டி இதுக்கு விட என்ன இருக்குது?
வாழ்க்கையில இது ஃபர்ஸ்ட் தான் இது நான் கொண்டாடுறேன்.
அதானே.
நான் முதல் சொன்னேன், இதுவரை நான் கொண்டாட இல்லை பர்த்டே.
ஸோ பர்த்டே கொண்டாடினது இல்லை. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம். அது கொண்டாட விருப்பம் இல்லை. வேறட்டா வெளியில ஏச்சி தெரிஞ்சிருவோம்.
அதுதான் அப்படிதான்.
ஆனா பார்த்தா தெரியல, அவருக்கு ஃபிஃப்டி மாதிரி தெரியவே இல்லை. நல்ல யங் போயா இருக்கிறீங்க. இப்பதான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி மாதிரி.
பிரதர் பிரதரும் அப்படிதான் சின்ன மாதிரி இருக்குதுதான்.
பிரதர் அப்படியா? ஓகே, அப்ப நமக்கு கேக் கட் பண்ணுவோமா?
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டமக் போட்டு அது குறைக்க வேண்டும்.
அதில் ஜிம்முக்கு போனா சரியான ஓகே ஆயிரும்.
அதுதான் அம்மா கேட்டு பின்னேரம் கோல் எடுத்துனது. அப்ப நான் நினைச்சேன் என்ன சரி உங்களோட அந்த லங்கா ஹாஸ்பிட்டலுக்கு வரும் அதால அப்படி கேட்டுனோ தெரியாது. இப்ப நாளைக்கு நாளாண்டுக்கு எல்லாம் எங்க சிஸ்டராக வந்து இங்க தங்குறது.
ம்.
அதுதான் நான் அம்மாவை சொன்னது, மண்டே வர சொல்லி.
ம்.
மண்டே வந்து அவங்க எல்லாம் போறது. அப்ப இங்க இருந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறது அந்த மாதிரி அலுவல்னா தான் நான் நினைச்சேன்.
சின்ன வயசுல விட்டாரு எப்படி இருக்கும்
ஆ நல்லா தமிழ் கதைக்கிறார்.
என்னைய என்னைய சின்ன வயசுல கூட்டிட்டு போக மாதிரி ட்ரிப் எல்லாம் எங்க
எல்லாம்.
ஆ
அண்ணாக்கள் இவர் தான் சார் மல்லி பாவம் மல்லியும் கூட்டிட்டு போவோம். இவர் தான் என்னைய
ஆ
வாங்க.
Happy birthday to you.
Birthday to happy birthday to happy birthday
Happy birthday to you. Happy birthday, dear Malli. Happy birthday to you.
happy cut cut cutting.
கட்டி வெட்ட வேணுமா?
Oh,
எங்கால
எப்படியாவது வெட்டுங்க.
எங்களுக்கா வெட்ட தெரியாது தானே.
நமக்கு கட்டிங் வண்டி தான் தெரியும். ரொம்ப thanks, இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க.
அதுதான் ரெண்டு பேருக்கும் மிகவும் நன்றி முதல்ல.
okay.
அவங்களுக்கு தான் நன்றி நீங்க சொல்லணும். Thank you
Right, thank you very much. இந்தாங்க அம்மா.
Ah first first வந்து உங்களோட ஃப்ரெண்ட் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காரு தானே, ஸோ அதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது பத்தி அதுதான் என் ஹார்ட் பிரேக் ஆச்சு. பட் மிகவும் சந்தோஷம். அதே மாதிரி அவ்வளோ தூரமா இப்ப கிட்டடியில வந்து அவரோட ஒரு ஃப்ரெண்டுட சின்ன இதுக்கு. பட் அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப், சகோதரம், பாசம், அது எல்லாம் தான்.
எல்லாமே என்ன இப்படி கிஃப்ட் அனுப்பினதை விட அவர் வந்ததுதான் ஒரு பெரிய விஷயம் என்ன.
கிஃப்ட் எல்லாம் இங்க நாங்க கொண்டு போறது
அது சரி, அது சரி. உண்மையிலே உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உங்களோட பிரதர்ஸுக்கு சூப்பர். இதே மாதிரி எப்பவுமே ஹாப்பியா சந்தோஷமா இருங்க, சரியா?
thank you thank you thank you.
அண்ணா நல்லா சர்ப்ரைஸ் ஆகிட்டேன்.
அதுதான்.
ஓகே, நாங்க போயிட்டு வரோம், சரியா அண்ணா?